இயற்கை விவசாயம், தற்சார்பு மற்றும் உற்பத்தி துறையில இருக்கும் நண்பர்கள் உங்களுடைய பொருட்களையோ வியாபாரத்தையோ எங்களுடைய சேனல்ல இலவசமா விளம்பரம் செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. கிரீன் எனர்ஜி இந்தியாவுடைய whatsapp சேனல்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இதற்கான லிங்கை கொடுத்திருக்கோம், மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. எவ்வளவு நாள் தாங்க சிலிண்டருக்காக மாதம் 1000 2000 செலவு பண்ண போறீங்க? நம்ம Varam sustainable solutions தயாரிக்கும் புகையில்லா அடுப்பை வாங்குங்க, உங்களுடைய கேஸ் சிலிண்டர் பில்ஸை மிச்சப்படுத்துங்க. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். Varam sustainable solutions அப்படின்ற ஒரு நிறுவனம் நம்ம சென்னை குரோம்பேட்ல இயங்கி வராங்க. அவங்க கமர்ஷியல் அண்ட் டொமஸ்டிக் பர்பஸ்க்காக நிறைய புகையில்லா அடுப்பை உற்பத்தி செஞ்சு விற்பனை செஞ்சு வராங்க. அவங்களுடைய டொமஸ்டிக் ஸ்டவ்வோடைய டெமோவை தான் இப்போ இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த ஸ்டவ் ஆனது பாத்தீங்கன்னா ஒரு டொமஸ்டிக் பர்பஸ்க்காக தயாரிக்கப்பட்ட ஒரு smokeless stove. இந்த smokeless ஸ்டவ்வோடைய டெமோவை தான் இப்போ நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். இந்த டெமோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த ப்ராடக்டை நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா இந்த வீடியோவை நீங்க பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது நிஜமாவே ஒரு பயனுள்ள தகவல் தான். எதற்காக இதை லைவா டெமோ பண்ணி காட்டுறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு புகையில்லா அடுப்பு அப்படின்னு சொல்றாங்களே, இதுல புகை வருமா வராதா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு. இந்த சந்தேகத்துக்கு விடை தேடுற ஒரு நோக்கத்திலையும் இந்த புகையில்லா அடுப்புக்கு கட்டையை எங்க போய் வாங்குறது அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கீங்க. அந்த மாதிரிலாம் எங்கேயுமே போய் கட்டையை வாங்க வேணாம் அப்படின்றத விளக்குற ஒரு வீடியோ தான் இது. இந்த டெமோக்காக ஒரு வாளியில தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி சின்ன சின்ன கட்டைகளை எடுத்து வச்சிருக்கேன். இந்த கட்டைகள் எதுவுமே நான் கடையில வாங்கினது கிடையாது. எங்க வீட்டில் இருக்கிற மரங்களை கழிக்கும் போது வந்த கட்டைகளை ஒரு இடத்துல சேகரித்து வச்சேன். அந்த கட்டையை தான் இப்போ நான் தண்ணீரை கொதிக்க வைக்கிறதுக்கு பயன்படுத்த போறேன். நிறைய பேருக்கு இருக்கிற இன்னொரு பொதுவான கேள்வி, இந்த கட்டையை கொளுத்துறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுமா அப்படின்றது நிறைய பேருடைய கேள்வியா இருக்கு. ஆனா அந்த அளவுக்கெல்லாம் நேரம் எடுக்காது. நான் இந்த வீடியோல என்ன பண்ணேன் அப்படின்னா, முதல்ல ஒரு கொட்டாங்குச்சியை மட்டும் கொளுத்திட்டேன். அந்த கொட்டாங்குச்சியை உள்ள போட்டு அதுக்கப்புறம் எங்க வீட்டில இருந்த கட்டைகளை கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போட்டுட்டு இருக்கேன். மொத்தமா ஒரேடியா கொட்டிடாதீங்க, கீழே இருக்கிற நெருப்பானது அணைஞ்சிரும். கொஞ்சம் கொஞ்சமா ஒரு 5 கட்டை 6 கட்டை அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன கட்டை தான் ஒன்னொன்னா போட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நல்லா நெருப்பு பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த புகையில்லா அடுப்பை பொறுத்தவரையில ஒரு சிறப்பான விஷயமே என்ன அப்படின்னா, அந்த ப்ளோயர் வழியா காற்றை வேகமா செலுத்தும் போது அந்த கட்டை எரியறதுக்கு நிறைய காற்று கிடைக்கிறதுனால புகையானது வராது. இப்ப நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க, நான் போட்ட கட்டையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தீப்பிடிக்க ஆரம்பிக்குது. அந்த வாளி எடுத்து இப்ப நான் இந்த ஸ்டவ் மேல வச்சிடுறேன். வாளி எடுத்து ஸ்டவ் மேல வச்சாச்சு. நம்ம போட்ட கட்டை எல்லாமே நல்லா தீப்பிடிச்சு எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இங்க ஒரு விஷயத்த நீங்க நோட் பண்ண முடியும்.
இப்படி எரியிற இந்த கட்டையினால புகை வருதா அப்படின்னு கேட்டா புகை வர்றதை உங்களால கண்கூடா பார்க்க முடியும். அதே மாதிரி நெருப்பானது பார்த்தீங்கன்னா பயங்கரமா கொழுந்து விட்டுலாம் எரிய ஆரம்பிக்கல. கீழே போட்ட கொட்டாங்குச்சி கொஞ்சம் கொஞ்சமா எரிய ஆரம்பிச்சு மற்ற கட்டைகளுக்கு நெருப்பானது பிடிச்சிட்டு இருக்கு. ஆனா இப்போ இந்த ப்ளோயரை நான் ஆன் பண்றேன், என்ன நடக்குது அப்படின்றத நீங்களே பாருங்க. இந்த ப்ளோயரை நான் ஆன் பண்ண உடனே என்ன நடந்துச்சு அப்படின்றத நீங்களே பார்த்தீங்க. லைட்டா எரிஞ்சிட்டு இருந்த நெருப்பானது பார்த்தீங்கன்னா மிக வேகமா எரிய ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி புகையானது பார்த்தீங்கன்னா சுத்தமா இல்லை. எதனால இதை smokeless stove, புகையில்லா அடுப்பு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்றதுக்கான காரணம் இப்போ உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ப்ளோயர் வழியா நம்ம காற்றை வேகமா உள்ள செலுத்துற ஒரு காரணத்தினால அந்த கட்டையானது நல்லா கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்குது. ஒரு கட்டையோ எந்த ஒரு பொருளோ அதற்கு தேவையான அளவுல இல்ல அதிகப்படியான காற்று கிடைக்கும் பட்சத்துல எந்த ஒரு புகையையும் அது உருவாக்காது. எப்ப நம்ம எரிக்கிற கட்டைக்கு காற்றானது நல்லா கிடைக்குதோ புகையானது பார்த்தீங்கன்னா சுத்தமாக வராது. எந்த அளவுக்கு காற்று கம்மியா இருக்கோ அந்த அளவுக்கு புகையானது அதிகமா வரும். இவ்வளவுதாங்க இந்த புகையில்லா அடுப்போடைய லாஜிக்கை. கிட்டத்தட்ட ஒரு 8 நிமிஷத்துல பாத்தீங்க அப்படின்னா தண்ணீரானது நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த புகையில்லா அடுப்பு அப்படின்றது வீட்டில் பயன்படுத்துகிற வாட்டர் ஹீட்டருக்கு நல்ல ஒரு மாற்றா அமையும். ஏன்னா நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற வாட்டர் ஹீட்டரானது பார்த்தீங்கன்னா மிக அதிகப்படியான மின்சாரத்தை கன்சியூம் பண்ணி தான் நம்மளுக்கு தேவையான வெந்நீரை கொடுக்குது. அதே மாதிரி இன்றைய தேதியிலையும் நிறைய பேர் அவங்களுடைய வெந்நீர் தேவைக்காக எல்பிஜி ஸ்டவ்வை பயன்படுத்திட்டு வராங்க. இதற்கு ஒரு சிறந்த மாற்றா அமைகிற ஒரு விஷயம்தான் இந்த smokeless stove. இந்த ஸ்மோக்லெஸ் ஸ்டவ்வை நீங்க வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்காக நம்ம சேனலில் காத்திருக்கு. இதே மாதிரி இன்னொரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.